உங்க फ्रेंड्स எல்லாம் இன்னும் மெயின்டெய்ன் பண்றீங்களா ஆல்மோஸ்ட் சம் फ्रेंड्स டெய்லி கூட ஈவினிங்ல நாங்க மீட் பண்றோம் இல்லையா எந்த फ्रेंड्सியும் நான் மிஸ் பண்றதே இல்ல நம்ம இந்த வீட்ல எத்தனை வருஷமா இருக்கும் எங்க அப்பா இங்க தான் பிறந்தார் மொத்தம் மூணு ஜெனரேஷனா இந்த ஒரே வீட்ல தான் இருக்கும் உங்க ஹெல்த் கரெக்ட்டா மெயின்டெய்ன் பண்றீங்களா அப்பா ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் டெய்லி 1 आवर எய்தர் வாக்கிங் ஆர் யோகா ஆர் ஷட் மூணுல ஏதா ஒன்னு டெய்லி பண்ணிடுவோம் தெரியுது இல்லையா இந்த வயசுலயும் இது வரைக்கும் நோ ஹாஸ்பிட்டலைஸ்ட் நோ நோ சர்ஜரி அப்பா உங்களுக்கு பிடிக்காத பிடிக்காத ஒரு விஷயம் பிடிக்குங்கிறதுக்காக சான்ஸ் நமக்கு நான் நான் பண்றதே எல்லா ஓவர் இதே மாதிரி இன்னொருத்தங்க கிட்ட கேட்டிருக்கேன் அவங்க ரெக்கார்ட் நீங்களே கேளுங்கப்பா உங்க நேம் ராஜேஷ் அம்மாவா கல்யாணத்துக்கு முன்னாடி சுப்ரமணியம் இப்போ உங்களுக்கு எத்தனை फ्रेंड्स இருக்காங்கமா ம் சுமதி ஸ்ரீஜா அனிதா அவ்ளோதான் மேரேஜ்க்கு முன்னாடி அப்போ கணக்கே இல்லமா ஸ்கூல் फ्रेंड्स காலேஜ் फ्रेंड्स வீட்டு பக்கத்துல இருக்கறவங்க நிறைய பேர் இருந்தாங்க ஆனா இப்போ அப்பாவுக்கு யாரெல்லாம் फ्रेंड्सோ அதுல சில பேரோட வைஃப் தான் எனக்கும் फ्रेंड्स உங்க ஹெல்த் கரெக்டா மெயின்டைன் பண்றீங்களாமா டைம் இருந்தா பண்ணலாம் காலையில ஒன்னு காலேஜுக்கு அனுப்பணும் தம்பிய ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்பாவா ஆபீஸ்க்கு அனுப்பணும் அதுக்கப்புறம் வீட்டு வேலை இதெல்லாம் இருக்குல்ல அப்போ ஒர்க் அவுட் இல்லனா ஹெல்த்தியா இருக்க முடியுமாமா அதனாலதான்மா நீயும் சிசரின் தம்பியும் சிசரின் ரெண்டு ஆபரேஷன் இந்த வீட்ல எவ்வளவு நாளா இருக்கீங்கம்மா உங்க அப்பாவை கல்யாணம் பண்ணதுல இருந்து இருபது வருஷமா அதுக்கு முன்னாடிமா அப்போவும் இருபது வருஷம்தான் தான் எங்க அப்பா அம்மா வீட்டுல மா அப்ப நீ தாத்தா பாட்டிய மிஸ் பண்றியாமா உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த யாருக்காகவாவது பிடிச்சு செஞ்சிருக்கீங்களாமா மேரேஜுக்கு முன்னாடி நான் வெஜிடேரியன் ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் நான்வெஜ் கொண்டு வந்தா கூட தள்ளி போயிடுவேன் பார்க்கவும் பிடிக்காது தொடவும் மாட்டேன் ஆனா இப்ப உங்க அப்பாக்காக நான்வெஜ் சமைக்கிறேன் என்னாச்சுப்பா

குலதெய்வமும் கூட மாறித்தான் போய்விட்டன அவளது ஒரு கண்ணில் சூரியன் ஒரு கண்ணில் நிலவு இரண்டு விழிகளையும் மூடி அவள் உறங்கியதே இல்லை அவளது ஒரு மார்பில் தாய்ப்பால் ஒரு மார்பில் காமத்துப்பால் இரண்டுக்கும் இடையில் அவள் இதயம் அவளுக்காக துடித்ததே இல்லை அவளது பெயரில் பாதி இப்போது கணவனுடையது அவளது உயிரில் பாதி இப்போது குழந்தைகளுடையது அவளின்றி அசையாது ஓரணுவும் ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம் தாயாக துணைவியாக மகளாக சகோதரியாக தோழியாக இல்லங்கள் தோறும் வாழ்வை இனிமை செய்யும் மங்கையர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்